الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم لبعض لفسدت ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை நாம் வரிசையாக அல்ஹம்துலில்லாஹ் மிக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். வெறும் ஆயத்துகளின் விளக்கங்கள் மட்டுமல்லாது அந்த ஆயத்துகள் சார்ந்த பிரதிபலன்கள், மேலும் அந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா புழங்கியிருக்கக்கூடிய பலாகத் என்று சொல்லப்படக்கூடிய இலக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், இன்னும் அந்த ஆயத்திலே இருக்கக்கூடிய தனித்தனி வார்த்தைகளுடைய பொருட்கள், இந்த ஆயத்துகளுக்கும் கடந்த ஆயத்துகள் இதற்கு முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள முனாசபத் தொடர்புகள் சம்பந்தமான பல விஷயங்களை கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி கொண்டு செல்கிறார்கள். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் 242 ஆயத்துகளை கடந்து 243வது ஆயத்திலிருந்து அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் என்று சொல்லி ஆரம்பமாகும் 243வது ஆயத்திலிருந்து வ இன்னக லமினல் முர்சலீன் தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக் வ இன்னக லமினல் முர்சலீன் என்று முடியும் 252வது ஆயத் வரைக்கும் உள்ள வசனங்களுடைய விளக்கங்கள், அதனுடைய தெளிவுகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். பாடத்தின் வரிசை எண்ணிக்கையில் பார்த்தால் இது 367வது பாடம். 367 367வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இப்பொழுது இதிலே நாம் பார்க்கக்கூடிய ஆயத் 251வது ஆயத்தினுடைய இறுதியையும் 252வது ஆயத்தையும் நாம் பார்க்க போகிறோம். வலௌலா தஃபுல்லாஹி நாஸ பஅதஹும் என்று 251வது ஆயத், வலம்மா பரசு லிஜாலூத வ ஜுனூதிஹி என்ற ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ் என்று ஆரம்பிக்கும் அந்த ஆயத்திலிருந்து ஆலமீன் என்று முடியும் வரைக்கும், அதேபோல் தில்க ஆயாத்துல்லாஹ் என்று ஆரம்பித்து இன்னக்கல வ இன்னக்கல மினல் முர்சலீன் என்று முடியும் ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், உலக அமைதிக்கு வழிகாட்டும் வான்மறை.
உலக அமைதிக்கு வழிகாட்டும் வான்மறை. உலகத்துல அமைதி சமாதானம் என்பது எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்று. ஆனால் அதை கலைக்கக்கூடிய, அதை பால்படுத்தக்கூடிய கூட்டங்கள் என்பதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். குழப்பங்களை ஏற்படுத்துவது, ஃபித்னாக்களை பரப்புவது. அதனால தான் அல்லாஹ் அந்த விஷயங்களை சொல்லும்போது வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தல், கொலை செய்வதை விட குழப்பம் விளைவிப்பது மிக பெரும் குற்றமாகும் என்று கூறியிருக்கிறார். கொலை செய்வது ஒரு மனிதருடைய அழிவு போயிடும். நான் குழப்பம் விளைவித்தால் முழு சமூகமும் ஏன் முழு உலகத்திலேயும் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் அதை கடுமையாக அல்லாஹ் கண்டிக்கிறான். முதல்ல அமைதி, நிதானம், சமாதானம் என்பது எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்று. அதற்கு வழிவகுக்கக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது. அதற்காக வேண்டிய குர்ஆனிலே அல்லாஹு தாலா பல விஷயங்களை, பல சட்டங்களை, பல கானூன்களை அல்லாஹு தாலா இறக்கி அதை தெளிவுபடுத்தி மக்களுக்கு விளக்கி சொல்கிறான் என்றால், அந்த சட்டங்கள் மூலமாக மக்கள் அமைதியை நிலைநாட்ட முடியும். நாட்டில் அந்த சட்டங்கள் அல்லாவால் தொகுக்கப்பட்ட, அல்லாவினால் இறக்கி வைக்கப்பட்ட அந்த சட்டங்கள், ஷரியத்துடைய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் எல்லா விதமான குற்றங்களும் குறைந்துவிடும். குற்றங்கள் குறைய ஆரம்பித்தால் நிம்மதியும் அதே போல் நல்ல பழக்க வழக்கங்களும் உருவாகும். அப்போ அதனால தான் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வழிகள், பல விஷயங்கள் குர்ஆன்ல என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யாதீர்கள் என்று தடுத்து கொண்டிருக்கிறதோ அதில் எல்லாமே பார்த்தோன்னு சொன்னால் அதை செய்யறதுனால பெரும் குழப்பம் ஏற்படும், அதை செய்யாமல் விடுறதுனால பெரும் சமாதானம், ஒரு ஒற்றுமை, ஒரு இணைப்பு ஏற்படும். அதுதான் குர்ஆன் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. உலக அமைதிக்கு வழிகாட்டும் வான்மறை. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து நாம் இதற்கு முந்தைய ஆயத்துகளிலே பார்த்தோம். திருமண விஷயமாக, கணவன் மனைவி சம்பந்தமாக, கணவன் மனைவி குழந்தைகள் சம்பந்தமாக, கணவன் மனைவி அந்த பெண் பெண் வீட்டார்கள் சம்பந்தமாக, பெண்ணுக்கு வழியாக பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய அவர்களோடு, இப்படி ஒவ்வொன்றையும் இணைத்து, ஒவ்வொருவரையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து அவர்கள் செய்யக்கூடிய பிழைகளை சுட்டி காண்பித்து இவ்வாறு செய்யாதீர்கள் என்றும் அதே நேரத்தில் இவ்வாறு செய்யுங்கள் என்றும் அனுமதி கொடுத்து அவர்களுக்கு ஏவுகிறது என்றால், செய்யாதீர்கள் என்று சொல்வதன் மூலமாக குழப்பத்தை அடியோடு வேறு இருக்கிறது, செய்யுங்கள் என்பதன் மூலமாக ஒற்றுமையும் சமாதானத்தையும் வலியுறுத்துகிறது. இப்போ ஒரு குடும்பம் என்பது ஒரு சமூகம் என்பது சொன்னோம். ஒரு குடும்பம் சரியானால் ஒரு சமூகம் சரியாகும். ஒரு குடும்பம் சீர்கெட்டால் சமூகம் சீர்கெடும். அதனாலதான் குடும்பத்துடைய சீர்கேடும் குடும்பம் சீர்பெறுதலும் ஒரு சமூகத்துடைய சீர்பெறுதற்குரிய வழியாக இருக்கிறது. அப்ப அதற்குரிய வழியை குர்ஆன் தெளிவாக காண்பிக்கிறது. ஒவ்வொரு நடைமுறையிலையும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் அழகான முறையில் நமக்கு வழிகாட்டி சமாதானத்தின் பக்கமும் ஒற்றுமையின் பக்கமும் இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு திருமறைதான் அருள்மறை குர்ஆனாக இருக்கிறது. அப்ப அது சம்பந்தமாகத்தான் பார்க்கிறோம். அதனாலதான் எல்லா விஷயம் குர்ஆன்ல மற்ற விஷயங்களை விட இதற்கு தண்டனை. அல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு வ யஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாதா, பூமியில குழப்பம் விளைவித்து அமைதிக்கு சமாதானத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுக்குரிய தண்டனை அவர்களை மாறுகால் மாறுகை வாங்க வேண்டும், அதே போல் நாடு கடத்த வேண்டும் என்பதெல்லாம் சொல்றோம். ஏன்னா அடியோடு அதை ஒழிக்கப்படணும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அதே மாதிரி பல இடங்கள்ல லா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, சமாதானம் சீர்திருத்தம் பூமியில் ஏற்பட்டதற்கு பின்பாக நீங்கள் குழப்பம் செய்யாதீர்கள் என்பதாக திருமறை சொல்கிறது. அப்போ அமைதி ஏற்பட்டு விட்டது என்றால், சமாதானம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதற்கு பிறகு குழப்பங்களை விளைவிப்பதோ சண்டையிடுவதோ சச்சரவுகள் செய்வதோ அல்லது அநியாயத்தை விளைவிப்பதோ மிகப்பெரிய பாவமாக, உலக அமைதிக்கு ஒரு சீர்கேடாக, ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது சம்பந்தமான ஆயத்துக்களை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கங்களை பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபுக்குள் செல்வோம், இந்த விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ் وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء. ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ், அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு தாலூத்துடைய படையானது ஜாலூத்துடைய படையை தோற்கடித்து விட்டார்கள். ஃபஹஸமு தோற்கடித்து விட்டார்கள், ஹும் அவர்களை, ஜாலூத்துடைய படையை தாலூத்துடைய இஸ்லாமிய படைகள் தோற்கடித்து விட்டன. பி இத்னில்லா அல்லாஹுடைய அனுமதியின் பேரில். வகத்தல தாவூது, தாவூத் என்பவர் கொலை செய்து விட்டார், ஜாலூத்தை கொலை செய்து விட்டார். அது தாவூதுங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை குறிக்குது. ஆனால் அப்போ அவங்க நபியாக ஆகலை, அதுக்கு பிறகுதான் நபி பட்டம் கொடுக்கப்படுகிறார்கள். ஆத்தாஹுல்லாஹுல் முல்க, அல்லாஹு தலா அவர்களுக்கு வழங்கினான், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தலா வழங்கினான் அல் முல்க அரசாட்சியை, வல் ஹிக்மத்த இன்னும் நுணுக்கங்களை ஞானங்களை, வ அல்லமஹு இன்னும் அவருக்கு கற்றுக் கொடுத்தான், மிம்மா யஷா அல்லாஹ் எதையெல்லாம் நாடுகின்றானோ எதையெல்லாம் விரும்புகிறானோ அல்லாஹ் அதையெல்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். வலௌலா தஃப்உல்லாஹின் நாஸ, வலௌலா தஃப்உல்லா அல்லாஹ்வுடைய தடுத்தல், அல்லாஹ்வுடைய தடுப்பு என்பது இல்லை என்றால், அந்நாச மக்களை, பாலஹும் பிபாலின் சிலரை கொண்டு சிலரை அல்லாஹு தஆலா தடுக்கவில்லை என்றால், அதாவது தீங்கு செய்யக்கூடிய சிலர்களை நல்லது செய்யக்கூடிய சிலர்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த பூமியிலே தடை செய்யவில்லை என்றால், தடுக்கவில்லை என்றால், ல ஃபசதத்தில் அர்லு பூமியிலே குழப்பம் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். வலாக்கின் அல்லாஹ என்றாலும் அல்லாஹு தலா லூ ஃபதுலின் அலல் ஆலமீன் உலகத்தார்கள் மீது கருணையுடையவனாக இருக்கிறான், கிருபையும் கருணையும் கொண்டவனாக இருக்கிறான். தில்க ஆயாத்துல்லாஹி, இவை அனைத்தும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளாக இருக்கிறது. நத்லூஹா, நாம் அதை ஓதி காண்பிக்கின்றோம். அலைக்க பில் ஹக், உண்மையான முறையிலே உங்களுக்கு நாம் அதை ஓதி காண்பிக்கின்றோம். வ இன்னக, திட்டமாக நீங்கள் லமினல் முர்சலீன், ரசூல்மார்களிலிருந்து இருக்கிறீர்கள், அனுப்பப்பட்ட ரசூல்மார்களிலிருந்து இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். இப்போ இந்த ஆயத்துல முக்கியமான விஷயங்கள் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். குறிப்பாக அந்த அநியாயம் செய்யக்கூடிய படையானது உண்மையான படையின் மூலமாக, அசத்திய படை, அசத்திய கூட்டங்கள் சத்திய கூட்டத்தை கொண்டு அழிக்கப்பட்டது. அது எப்படி என்றால் உலகத்தில் குழப்பங்கள் குளறுபடிகள் ஏற்படுவது விட்டு தடுப்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இதுபோல் நல்லோர்களை கொண்டு தீயோர்களை அழிக்கின்றான். அது அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு தடை. அல்லாஹு தஆலா அதை கொண்டு தடுத்து வைத்திருக்கின்றான். இல்லை என்றால் குழப்பங்கள் அதிகரித்து விடும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த ஆயத்துடைய விளக்கங்கள் என்ன சொல்ல வருகிறான் என்பதை பார்ப்போம் வாருங்கள் இன்ஷா. இப்போ அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாலூத் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தது போல தன் மகளையும் திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இன்னும் பல அருட்கொடைகளை அவர்களுக்கு வாரி வழங்கிவிட்டு அவருடைய விஷயத்திலையும் எல்லா கூட்டு விஷயத்தையும் சேர்த்தாக்கிட்டாங்க. அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களின் பக்கம் ஆட்சி அவங்கள கைக்கு போகிற மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். அதே மாதிரி நபித்துவத்தையும் கொடுத்து அவங்கள உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்துட்டான். இப்போ அதை தொடர்ந்து சொல்லப்படுது, வலவுலா தஃப்உல்லாஹி, அல்லாஹ்வுடைய தடுப்பு என்பது இல்லை என்றால் அன்னாச மக்களை, பாலஹும் பிபாலின் சிலரை கொண்டு சிலரை அல்லாஹு தாலா தடுக்கவில்லை என்றால் லஃபசதத்தில் அரலு பூமியில் குழப்பங்கள் ஆகிவிடும். லஃபசதத்தில் ஹயாத்தின் லஃபசதத் குழப்பம் ஏற்பட்டுவிடும். அல் அரலு பூமியில தீர முடியாத தீர்க்க முடியாத குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். அதுதான் லஃபசதத்தில் அரலு பூமியில என்ன, பூமி அழிந்தே இருக்கும் சொல்லலாம். அந்த இடத்துல அழிஞ்சிரும், பூமி நாசமா போயிடும். ஐ அதாவது லவ்லா ஐ எதுஃபா அல்லாஹு, லவ்லா எதுஃபா அல்லாஹு ஷர்ரல் அஷ்ராரி, அல்லாஹு தாலா தடுக்கவில்லை என்றால் ஷர்ரல் அஷ்ராரி தீயர்களுடைய தீமையை, தீமை செய்யக்கூடியவருடைய தீமையை அல்லாஹ் தடுக்கவில்லை என்றால் பி ஜிஹாதில் அஹ்யாரி நல்லோர்களுடைய போராட்டத்தின் மூலமாக, நல்லோர்கள் முன்னின்று நடத்தும் போராட்டத்தின் மூலமாக தீயோர்களுடைய அந்த தீங்கை தடுக்கவில்லை என்றால் லஃபசதத்தில் ஹயாத்து வாழ்க்கை நாசமாகிவிடும். அன்ன ஷர்ர தீமையாகிறது, இன் கலப இன் குலிப அது மிகைத்து இன் கலப அது மிகைத்து விட்டால் கானல் ஹராபு ஒ திமார், ஹராப்னா என்னது, அதாவது சீர்கேடு, திமார் அழிவு, நாசம் என்பதெல்லாம் ஏற்பட்டுவிடும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இந்த இடத்துல எனது ஒரு கூட்டத்தை வந்து மற்றவர்களை கொண்டு அல்லாஹ் தடுக்கிறான். எப்படி பனி இஸ்ரவேலர்களுடைய தாலூத் என்ற ஒரு மனிதரை கொண்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வீரத்தை கொண்டு பனி இஸ்ரவேலரை காப்பாற்றினான் எதிரிகளிடமிருந்து. அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் எல்லோரும் அழிந்திருப்பாங்க. இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது வலவுலா தஃபுல்லாஹின் நாஸ பஅலஹும் பிபஅலின், அதாவது அவர்கள் என்னது தங்க அல்லாஹ் தன்னுடைய அந்த தடுப்பை கொண்டு தடுக்கவில்லை என்றால் லஹுத்திம சவாமியா வபியஉன் வ ஸலவாத்து வ மசாஜித் யுதுக்கரு ஃபீ ஹஸ்முல்லாஹி கசீரா. சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்லி காண்பிக்கின்றான். அதாவது வழிபாட்டு தலங்கள், பள்ளிவாசல்கள், ஆலயங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு போய்விடும், தரைமட்டமாக்க போய் குழப்பங்கள் நிறைந்துவிடும் என்பதை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு ஹதீஸ்ல வருது, அல்லாஹு தாலா ஒரு நல்ல முஸ்லீமை கொண்டு, அல்லாஹு தாலா ஒரு சாலிஹான ஒரு முஸ்லீமை கொண்டு அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய 100 வீடுகளுக்கு ஏற்படக்கூடிய குழப்பத்தை, சோதனையை தடுத்து விடுகிறான். ஒரு நல்ல முஸ்லீம் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் நல்ல முறையில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழ, இன்னல்லாஹ லயதுஃபஉ பில் முஸ்லிமி சாலிஹி, நல்ல முஸ்லீம் சாலிஹான மனிதரை கொண்டு 100 விதமான, அதாவது 100 வீடுகளுக்கு சுற்றியுள்ள 100 வீடுகளுக்குரிய பலா முசீபத்துகளை அல்லாஹு தஆலா ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடுகிறான் என்று சொல்லிட்டு பிறகு இந்த ஆயத்தை என்ன செஞ்சாங்க, ஓதி காண்பித்தார். இந்த ஆயத்தை அதுக்கு பிறகு ஓது காண்பித்தார்கள். வலவுலா தஃப்உல்லாஹி நாஸ பஅலஹும் லிபஅதின் வலவுலா தஃப்உல்லாஹி நாஸ பஅலஹும் லிபஅதின் லஃபஸதத்தில் அர்து வலாக்கின் அல்லாஹ் து ஃபضலின் அலல் ஆலமீன். இப்போ அந்த ஒரு முஸ்லீமை கொண்டு 100 வீடுகளுடைய அந்த தீமைகளை, 100 வீடுகளுக்கு இறங்கக்கூடிய அந்த சோதனைகளை அல்லாஹு தஆலா தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய கிருபையில அவனுடைய ரஹ்மத்துல உள்ள விஷயங்களாக இருக்குது. சரி, இன்னொரு ரிவாயத்தில் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஹஸரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹு தாலா ஒரு மனிதருடைய, ஒரு முஸ்லிமான மனிதருடைய சீர்திருத்தத்தை கொண்டு அவருடைய குழந்தைகளை அல்லாஹ் சீர் செய்கிறான், அவருடைய குழந்தைகளுடைய குழந்தைகளை சீர் செய்கிறான், அதே போன்று அவருடைய வீட்டிலுள்ளவர்களை சீர் செய்கிறான், அதே போன்று அந்த வீட்டை சுற்றியுள்ள வீடுகளையும் அல்லாஹ் சீர் செய்கிறான். இவ்வாறு அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருந்து கொண்டே இருப்பார்கள். எதுவரைக்கும் அந்த மனிதரை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த மாஹூலில் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் இவர்களை கொண்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அப்ப இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நல்லோர்களை கொண்டு பலவிதமான முசீபத்துகள், சோதனைகள் நீக்கப்படுகிறது, குழப்பங்கள் நீக்கப்படுகிறது. ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் அப்தாலு ஃபி உம்மதி ஸலாசூன், 30 விதமான அபுதால், 30 அபுதால்கள் என்னுடைய உம்மத்தில் உண்டு. அவர்களை கொண்டுதான் இந்த பூமி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்களை கொண்டுதான் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது, அவர்களை கொண்டுதான் மக்களுக்கு உதவியும் செய்யப்படுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ நல்லோர்களை கொண்டு இந்த பூமி நிலைத்திருக்கிறது. நல்லோர்களின் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை வாழச் செய்கிறான். இப்போ அதுதான் அங்கே சொல்லப்படி அன்ன ஷர்ர இன் கலப கானல் ஹராபு திமார். தீமை கூடிட்டு சொன்னா எல்லா விதமான கேடு கெடுதிகள் மிகைத்துவிடும். அப்போ அஹ்லே ஈமானை கொண்டு, ஈமானுடையவர்களை கொண்டு பாத்திலானவர்களை அஹ்லே குஃப்ரை அல்லாஹு தாலா தடுக்கிறான். பாவம் செய்யக்கூடியவர்களை நல்லோர்களை கொண்டு தடுக்கிறான், அவர்களை சரி செய்கிறான். அப்போ முஸ்லீம்களுடைய படைகளை கொண்டு அல்லாஹ் தடுக்கலன்னு சொல்லி சொன்னா பூமியில முஷ்ரிக்கீன்கள் முகித்து விடுவார்கள், முஃமின்களை கொன்று விடுவார்கள், பள்ளிகளை இடித்து விடுவார்கள், ஊர்களை எல்லாம் தன்னுடைய கண்ட்ரோல் கை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பூமியில ஃபசாத் ஏற்பட்டு விடும் என்றால் பூமி அழிந்து விடும். நம் மூமினை கொண்டு அல்லாஹ் காஃபிரை தடுக்கிறான், நல்லோர்களை கொண்டு கெட்டவர்களை அல்லாஹ் தடுக்கிறான். இதெல்லாம் நடைபெறவில்லை என்றால் இன்னும் எனது குழப்பங்கள் கூடிக்கொண்டு மக்கள் எல்லாம் அழிவிலும் நாசத்திலும் ஆகிவிடுவார்கள் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு அல்லாஹு தாலா தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறான். வலாக்கின் அல்லாஹ் தூ ஃபதுலின் அலல் ஆலமீன். அல்லாஹு தாலா உலகத்தார்கள் மீது கருணை காட்டக்கூடியவனாகவும் உலகத்தார்கள் மீது இரக்கம் கொண்டவனாகவும் கிருபை செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? உலகத்தார் மீது இரக்கம் காட்டுறான், கிருபை காட்டுறான். அதாவது தூ தஃபல்லுலில் வ இன்ஆமின். தஃபல்லுல்னா ஃபضல் கொடுக்கக்கூடிய, அதாவது ஃபضலை கொடுத்தல் என்று அர்த்தம். அப்போ நல்ல முறையில் தான் என்ன செய்யறான்? ஃபதுலை கொடுத்து கொண்டு இருக்கான். நல்ல ஃபதுலை கிருபையை கருணைகளை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கான். வ இன்ஆமின், இன்னும் இன்ஆம்களை அன்னி அருட்கொடைகளை அள்ளி வீசுகின்றான். அலல் பஷரி, மனிதனின் மீது. ஹைசுலம் யுமக்கின் லிஷர்ரி மினல் இஸ்திஅலா, எந்த அளவுக்கு சொன்னா எவ்வாறு சாத்தியமாகாத அளவிற்கு, இஷர் தீமைக்கு, மினல் இஸ்திஅலா அதாவது தீமை இன்னும் உயர்ந்து விடுவதற்கு, தீமை மிகைத்து விடாமல் இருப்பதற்காக, தீமைக்கு மிகைக்கக்கூடிய அந்த சாத்தியக்குறை ஏற்படுத்தாத அளவிற்கு அல்லாஹு தாலா மனித இனத்தின் மீது உபகாரங்களையும் அருளையும் கருணைகளையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டே இருக்கிறான். ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கான், எந்தவித குறையும் வைக்கவில்லை. அப்போ இதில் சொல்லப்படுறது அதை கொண்டுதான் குழப்பங்கள் நீங்க வேண்டும் என்றால் நல்லோர்களை கொண்டு அல்லாஹ் தீயோர்களை என்ன செய்யலாம்? தட்டி கேட்கின்றான், தண்டிக்கிறான், அவர்களை தடுக்கிறான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய செயல்பாட்டில் உள்ளது. தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக்கு பில் ஹக். அல்லாஹுடைய ஆயத்துகளிலிருந்து இவையெல்லாம் உள்ளவையாக இருக்கிறது. நத்லூஹா அதை நாம் ஓதி காண்பிக்கின்றோம், அலைக்கு உங்கள் மீது, பில் ஹக் உண்மையான முறையில், உண்மையான முறையில் அதை நாம் ஓதி காண்பிக்கின்றோம் என்று சொல்லிட்டு, அதாவது மா கசஸ்னா அலைக்க யா முஹம்மத், ஓ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாம் உங்கள் மீது கதை சொல்லவில்லை. அதாவது மினல் உமூரில் கரீபத்தி, நூதனமான விஷயங்களிலிருந்து உங்களுக்கு நாம எடுத்து ஏதோ வரலாறு சொல்றோம், ஏதாவது ஒரு சம்பவங்கள் கதையில் சொல்கிறோம் என்பதாக நினைத்து விட வேண்டாம். வல் கிஸஸுல் அஜீபியத்து அல்லத்தி வகாத் ஃபி பனி இஸ்ராயில் என்ன மினல் உமூரில் கரீபத்தி வல் கிஸஸில் அஜீபத்தி, ஆச்சரியமான கதைகள் அல்லது நூதனமான விஷயங்களிலிருந்து நாம் உங்களுக்கு சொல்கிறோம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நீங்கள் நினைத்து விட வேண்டாம். அவ்வாறு நீங்கள் நினைச்சிடாதீங்க. அல்லத்தி வகாத் ஃபி பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயலில் நிகழ்ந்த அந்த சம்பவங்களை சரித்திரங்களை நாங்கள் சொல்கிறோம் என்பதாக நீங்கள் நினைத்து விட வேண்டாம். ஹிய மின் ஆயாத்தில்லா, மாறாக இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளது. நீங்கள் நினைச்சிடோன்னா ஏதோ கதை சொல்கிறான் அல்லாஹு தஆலா கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு கதையை சொல்கிறான் என்பதாக நினைத்திடக்கூடாது. மாறாக அல்லாஹ் சம்பவம் தன்னுடைய அத்தாட்சிகளை சொல்லுகிறான். வ அஹ்பாரஹு அல் மகீபத்த, அதாவது வ அஹ்பாரஹு மகீபத்தன மகீபத்தி, வ அஹ்பாரிஹில் மகீபத்தி, மறைவான, அது மறைவான விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, மறைவான செய்திகள் அல்லாஹுக்கு மட்டும் தெரிந்த அந்த செய்திகளையும் அவனுடைய ஆயத்துகளையும் அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தி காண்பிக்கிறான். அல்லத்தி எப்படிப்பட்ட விஷயங்கள், அவ் ஹாஹா, அதை அல்லாஹு தஆலா வஹியாக அறிவித்தான். இலைக்க பில் ஹக்கி, உண்மையான முறையில் உங்களின் பக்கம் வஹியாக அல்லாஹு தஆலா அறிவித்தானே, அப்படிப்பட்ட ரகசிய விஷயங்களையும் செய்திகளையும் தன்னுடைய அத்தாட்சிகளையும் அல்லாஹு தஆலா எடுத்துச் சொல்கிறானே ஒழிய பனி இஸ்ரவேலில் நடந்த அழகான சம்பவங்களை அல்லது நூதனமான அற்புதமான விஷயங்களை அல்லாஹு தஆலா உங்களுக்கு கதையாக சம்பவமாக சொல்கிறான் என்பதாக இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாறாக இதை படிப்பினைக்காக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இந்த விஷயங்களை சொல்றாங்க. பி வாசிதத்து ஜிப்ரீல் அமீன், ஜிப்ரீல் அமீன், அதாவது அமீன் நம்பிக்கைக்குரிய மலக்கான ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் மூலமாக உண்மையான முறையிலே உங்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த மறைவான விஷயங்களையும் மறைவான செய்திகளையும் அல்லாஹ்வுடைய ஆயத்துகளையும் வஹி அறிவிக்கிறான். உங்களுக்கு தெளிவாக அல்லாஹ் வஹியாக அனுப்புகிறான். வ இன்னக லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீங்கள் முர்சலீன்களிலிருந்து உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இன்னக லமினல் முர்சலீன், நீங்கள் நபிமார்கள் ரசூல்மார்களிலிருந்து கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஐ வ இன்னக யா முஹம்மத், ஓ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, லமின் ஜும்லத்தில் ருசுலி, நீங்கள் நபிமார்களுடைய ஒரு கூட்டமைப்பிலிருந்து கூட்டிலிருந்து நீங்கள் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். நபிமார்களுடைய கூட்டங்களிலிருந்து உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அல்லதீன அர்சலஹும், எப்படிப்பட்டவர் என்றால் அவர்களை அல்லாஹ் அனுப்பினானே, அர்சலஹும் அல்லாஹு, அல்லாஹ் அவர்களை அனுப்பித்தான் லி தப்லீகி தாவத்தில்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ்வுடைய தாவத்துடைய தப்லீக் எத்தி வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தானே, அப்படிப்பட்ட ரசூல்மார்களுடைய கூட்டங்களிலிருந்து அவர்களுடைய ஒரு ஒட்டுமொத்த அமைப்பிலிருந்து உள்ளவர்கள் தான் நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான்.
அப்ப இந்த இடத்துல பல விஷயங்கள், அதாவது ஆயிரக்கணக்கான பேரை பற்றி பேசப்பட்டது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நமக்கு முன்னால் சொல்லப்பட்டது. ஏன்னா அதில் ஆயிரக்கணக்கான நபர்கள் அல்லாஹ் மௌத்தாக்குறான், திரும்ப அவங்கள உயிர்ப்பிக்கிறான், அவங்கள திரும்ப உயிர்ப்பிக்கிறான். தாலூத்துடைய வருகை, அதே மாதிரி மக்களுடைய வெளிப்பாடுடைய வருகை, அதே மாதிரி இந்த தாபூத்துடைய அந்த விஷயம் கிடைப்பது, இவைகளெல்லாம் எனது அல்லாஹு தஆலா ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கு. இதெல்லாம் தான் என்ன ஏற்படுத்தி கொடுத்தான். அதே மாதிரி உறுதியான முறை நத்லுஹா அலைக்கும் ஹக்கினா, உறுதியான முறையில் நாம் உங்களுக்கு இதை ஓதி காண்பிக்கிறோம். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வேதத்தில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இன்ன ஒரு சலீன், அதாவது நீங்கள் இந்த மறைவான செய்திகள், பழமையான இந்த சம்பவங்களை எல்லாம் நீங்கள் அறியும்படியாக அல்லாஹ் என்ன செய்றான், ஏற்படுத்துகிறான். ஆனால் என்ன, நீங்கள் வந்து கிதாபை படிப்பதை கொண்டு நீங்கள் அறிவது என்பது, அதாவது அல்லாஹ்ல என்ன செய்றான், அந்த பழைய சம்பவங்களை, பழைய விஷயங்களை, இந்த வேதத்தினுடைய விஷயங்களை கேட்கும்படியாக நமக்கு வந்து தெரியும்படியாக அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்குது. அது இன்னக லமினல் முர்சலீன், நீங்கள் ரசூல்மார்களிலிருந்து உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்ல வர்றது, உலகத்துல பூமியில குழப்பங்கள் ஏற்படாம இருக்கணும்னு சொல்லி சொன்னா அதற்காக வேண்டிய ஹக்கில் உள்ளவர்கள், சத்தியத்தில் உள்ளவர்கள், அசத்தியத்தில் உள்ள ஹக்கில் உள்ளவர்கள், பாத்தில் உள்ளவர்களை அழிப்பதற்காக வேண்டி, தடுப்பதற்காக வேண்டி, அவருடைய அநீதிகளை அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக வேண்டி முன்னாக வேண்டும், தயாராக வேண்டும். அப்பொழுதுதான் உலகத்திலே குழப்பங்கள் ஏற்படாது. அதேபோல் உலகத்திலே ஒற்றுமை சமாதானம் நிலவும். அதேபோல் வணக்க ஸ்தலங்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு குழப்பத்திற்கு மேல் குழப்பமாகாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி இது ஏற்ப அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் சொல்லி சொன்னால் உண்மையானவர்கள் பாத்திலானவர்களை தட்டி கேட்க வேண்டும், தடுக்க வேண்டும். இதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சிரமங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த ஆயத்தில் சொல்லிட்டேன்னு சொல்றான். இது வந்து தெளிவான அத்தாட்சிகளாக இருக்குது. இது உங்கள் மீது ஓதி காண்பிக்கப்படுது. நிச்சயமா நீங்கள் ரசூல்மார்களிலிருந்து உள்ளவர்கள் என்று அல்லாஹு தஆலா அந்த சிவசையும் சொல்லி இந்த ஆயத்தை முடிக்கிறான். இதன் மூலம் தெரிகிறது, உலகத்துல இருக்கக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய ஃபித்னாக்களை, குளறுபடிகளை, குழப்பங்களை பார்த்துட்டு அமைதியாக இருக்கக்கூடாது. அதற்குரிய பதிலை நம்மால் முடிந்த அளவு அதற்கு செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உலகத்துடைய மறுமையினுடைய விஷயத்தை முன்வைத்து உலகத்துடைய ஒவ்வொரு பொறுப்புகளையும் சரியான முறையில் செய்யக்கூடிய தக்வாவுடைய இஹ்லாஸோடு செய்து கொண்டிருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.